Venmurasu Mazhaippadal 7. பகுதி 2. கானல்வெள்ளி. வாசிப்பது சந்தீப். அம்பிகை அரண்மனை வாசலிலேயே நின்றிருந்தாள். என்ன நடந்தது என்று அவளுக்கு முன்னரே செய்தி சென்றிருந்தது. மகனைக் கண்டதும் ஓடி அருகே வந்தாள். அருகே வந்தபின் முகம் இறுக மகனைத் தொடாமல் விலகி நின்றாள். அவள் கண்கள் விதுரனை நோக்கின. விதுரா, நீ என்னிடம் என்ன சொன்னாய் என்றாள். அரசி, பீஷ்மர் அரசரை இத்தனை எளிதாக வெல்வாரென நான் நினைக்கவில்லை. நம் அரசரின் தோள்வல்லமை எனத் தொடங்கியதும் அம்பிகை சீருங்குரலில் நிறுத்து என்றாள். நீ செய்ததெல்லாம் எனக்கு நன்றாகவே தெரிகிறது என்றாள். அவளுக்கு அகக்கொந்தளிப்பில் மூச்சிரைத்தது. நீ உன் தமையனை இறப்பின் தருணம் வரை கொண்டு சென்றிருக்கிறாய். விதுரன், அரசி, உங்கள் மைந்தர் மேல் உங்களுக்கு அவநம்பிக்கை இருக்கலாம். எனக்கு எப்போதும் அவர்தான் பாரத வருஷத்தின் மாபெரும் வீரர். அந்நம்பிக்கையை இப்போது கூட நான் இழக்கவில்லை என்றான். விதுரன் எளிதாக தன்னை கடந்து சென்று விட்டதை உணர்ந்து அம்பிகை கண்களைத் திருப்பி, ஆதுரசாலைக்கு தகவல் சொல்லிவிட்டேன், வா என்று மகன் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றாள். விதுரன் பின்னால் சென்றபோது திரும்பாமலேயே நீ வரவேண்டியதில்லை என்றாள். விதுரன் கர்மசாலைக்குச் சென்று அங்கேயே உணவுண்டுவிட்டு கடிதங்களை எழுதச் சொல்லிக் கொண்டிருக்கும்போது அம்பாலிகையின் சேடியான சாரிகை வந்து வணங்கினாள். அவளை அனுப்பிவிட்டு வேலைகளை முடித்துவிட்டு விதுரன் சித்திரகோஷ்டம் என்று அழைக்கப்பட்ட இடப்பக்க நீட்சியை நோக்கிச் சென்றான். அரண்மனை முகப்பிலேயே சாரிகை அவனுக்காக காத்து நின்றிருந்தாள். அரசி தங்களை சந்திப்பதைப் பற்றி 3 முறை கேட்டுவிட்டார்கள் என்றாள். விதுரன் தலையசைத்தான். சித்திரகோஷ்டத்தில் சுவர்கள் முழுக்க வண்ண ஓவியங்கள் இடைவெளியில்லாமல் நிறைந்திருந்தன. மேலே உட்கூரையிலும் சித்திரங்கள், தூண்களிலும் சாளரங்களிலும் ஓவியத் திரைச்சீலைகள் தொங்கின. உள்ளே ஒளிவராமலிருக்கும் பொருட்டு சாளரங்கள் அனைத்தும் வெளியே திரையிடப்பட்டு மறைக்கப்பட்டிருந்தன. அவையும் வண்ண ஓவியங்களாலானதாக இருந்தன. வெளியே இருந்து வந்த காற்றில் திரைகள் நெளிய ஒரு பெரிய பூந்தோட்டம் நடுவே செல்வது போன்ற உணர்வெழுந்தது. ஒவ்வொரு முறையும் அந்த அறைக்குள் நுழையும் போது சில கணங்கள் மிதமிஞ்சிய வண்ணங்களின் அசைவால் கண்கள் நிலையழியும் அனுபவம் விதுரனுக்கு உருவாவதுண்டு. சாரிகை உள்ளே சென்று அவன் வருகையை அறிவித்தாள். அம்பாலிகையே வெளியே வந்தாள். வணங்குகிறேன் அரசி என்றான் விதுரன். அவள் அவனை பார்த்து ஆர்வமாக, திருதராஷ்டிரனுக்கு பெரிய காயம் என்றார்களே, உண்மையா என்றாள். விதுரன் புன்னகைத்தான். அவள் நெற்றியின் ஓரம் முடியிழை நரைத்திருந்தாலும் முகத்தில் சிறு சுருக்கங்கள் விழத் தொடங்கியிருந்தாலும் அரசிக்குரிய எந்த இங்கிதங்களையும் சொற்கட்டுப்பாடுகளையும் அவள் கற்றுக்கொள்ளவேயில்லை.
அம்பாலிகை பரபரப்புடன், எல்லாவற்றையும் என் சேடி ரம்யை வந்து சொன்னாள். நான் உடனே சாரிகையை அனுப்பி உன்னை வரவழைத்தேன் என்றாள். அம்பாலிகை அமர்ந்து கொண்டு அவனுக்கு பீடத்தைக் காட்டினாள். விதுரன், பெரிய காயம் இல்லை அரசி. நாளையே எழுந்து விடுவார். அவரது உடலுக்கு காயங்களேதும் பெரிதல்ல என்றான். அம்பாலிகை முகம் வாடி, அவனால் எழவே முடியாது என்றார்களே என்றாள். விதுரன் புன்னகை செய்தான். சரி, நான் உன்னிடம் ஒரு விளக்கம் கேட்கிறேன். ஒருவன் அவனுடைய குடிமக்களாலேயே தோற்கடிக்கப்பட்டானென்றால் அவன் மன்னனாக முடியுமா? விதுரன் மிக கவனமாக சொற்களை தேர்வு செய்து, முடியாது அரசி. அவனைத் தோற்கடித்தவனே மன்னனாக முடியும் என்றான். அம்பாலிகை அதை புரிந்து கொள்ளவில்லை. ஆம், அதைத்தான் ரம்யையும் சாரிகையும் கூடச் சொன்னார்கள். அவன் அரசனாக முடியாது. அப்படியென்றால் பாண்டு அரசனாகலாமே என்றாள். விதுரன் அதே புன்னகையுடன், நிச்சயமாக ஆக முடியும் அரசி. ஆனால் அதன்பின் திருதராஷ்டிரர் அவரை போருக்கு அழைத்தால் அவர் அதைச் சந்திக்கவும் வேண்டுமே என்றான். அம்பாலிகை புரியாமல் விரிந்த விழிகளுடன் பார்த்தாள். மன்னனை வெல்பவன் அரசனாக முடியும் அரசி. அப்படி அரசனானவன் எப்போதும் எவருடனும் போருக்கு சித்தமாகவும் இருந்தாக வேண்டும். அப்படி ரம்யை சொல்லவில்லையே என்றாள் அம்பாலிகை. தலையைச் சரித்து சிந்தனை செய்து சற்று நேரம் கழித்து ஒன்றும் பிடிகிடைக்காமல் திரும்பி, சரி, நீயே சொல். பாண்டு அரசனாவதற்கு என்ன வழி என்றாள். அவர் அரசராக விரும்புகிறாரா என்ன என்றான் விதுரன். அவனுக்கு ஒன்றும் தெரியாது. விளையாட்டுப் பிள்ளை. எனக்கு அவன் மன்னனாக வேண்டுமென்ற ஆசை இருக்கிறது. ரம்யை சொல்கிறாள், நாட்டு மக்கள் அனைவரும் அதைத்தான் விரும்புகிறார்கள் என்று. அம்பாலிகை அவன் கைகளைத் தொட்டு, பாண்டு அரசனாவதற்கான வழியை நீதான் சொல்ல வேண்டும் விதுரா என்றாள். அரசி, விவாத சந்திரத்தின் விதிப்படி இன்று இவ்வரசுக்கு பீஷ்மரே உண்மையான மன்னர். அவர் முடிவெடுத்தால் இவ்வரசை சிறிய அரசருக்கு அளிக்கலாம் என்றான். ஆனால் அவர் அதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டாரே. அவருக்கு அப்போதிலிருந்தே அம்பிகையைத்தானே பிடிக்கும் என்றாள் அம்பாலிகை. விதுரன் அதற்கும் புன்னகை செய்தான். என் மகன் எப்படியாவது அரசனாக வேண்டும். நான் அவளை என் அன்னையைப் போல நினைத்தேன். அவள் என்னை அவளுடைய சேடியைப் போல நடத்தினாள். என் மகனை அவனுடைய மைந்தனுக்கு சேவகன் என்று நினைக்கிறாள். அதை நான் ஒரு நாளும் ஏற்க முடியாது என்றாள் அம்பாலிகை. அரசனாவதற்கான காரணமாக அது இருக்க முடியுமா அரசி என்றான் விதுரன். ஏன் என்று சீற்றத்துடன் அம்பாலிகை கேட்டாள். குடும்ப பூசலா அரசியலை தீர்மானிப்பது? அதை அம்பாலிகை புரிந்து கொள்ளாமல் அவள் என்னை அவமரியாதை செய்தாள். உனக்குத் தெரியாது.
அவளுடைய குழந்தைதான் முதலில் பிறந்தது. அதற்கு விழியில்லை என்று தெரிந்ததுமே அவளுடைய விஷம் முழுக்க என் மீது திரும்பிவிட்டது. அவள் என் குழந்தை அரசனாகிவிடும் என்று நினைத்து என்னை அவமதித்தாள். அவள் குரல் தாழ்ந்தது. அவனிடம் நாகசூதர்களைக் கொண்டு எனக்கு அவள் சொல்லேவல் செய்தாள். என்னிடம் அதை சேடியர் சொன்னார்கள். அதனால்தான் பாண்டுவின் குருதியெல்லாம் வெளுத்துவிட்டது. இப்போது கூட அவள் என் மகனைக் கொல்ல எதை வேண்டுமென்றாலும் செய்வாள். அவனுக்கு அச்சமூட்டும் கனவுகள் வருகின்றன. ஆகவேதான் நான் அவனை அரண்மனைக்கு வெளியே விடுவதே இல்லை. விதுரன் பொறுமையிழந்து மெல்ல அசைந்தான். அம்பாலிகை, அவன் மன்னனாக வேண்டும். நான் பேரரசியாக ஆக வேண்டும். அதன் பிறகு நான் அவளிடம் சென்று சொல்வேன். நீ என் மூத்தவள். நீ இருக்க நான் அரசியாக மாட்டேன். என் மைந்தனின் அன்னையாக நீயே இரு. நீயே தேவயானி அணிந்த மணிமுடியை வைத்துக்கொள். ஆனால் அதை நான் கொடுத்தேன் என்பதை சூதர்கள் பாட வேண்டும் என்பேன். அப்போது அவள் முகம் எப்படி மாறும் என்பதை நான் பார்க்க வேண்டும் என்றாள். விதுரன் சலிப்பை வெளிப்படையாகவே காட்டி, சிறிய இளவரசர் எங்கிருக்கிறார் அரசி என்றான். துயில் கொள்கிறான். நேற்று அவனும் 4 சேடிகளுமாக ரம்யவனம் சென்று விளையாடினார்கள். வானம் வெளுத்த பின்னர்தான் அவன் வந்தான் என்றாள் அம்பாலிகை. விதுரா, அவன் உடல்நிலை தேறுவதற்கு காமரூபத்தில் ஏதோ வேர் இருக்கிறதாமே? ஒரு மருத்துவர் அதற்கு 1000 பொன் கேட்கிறார். விதுரன், நான் பேரரசியை சந்திக்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது அரசி என்றான். ஆம், அரசப்பணி அல்லவா? என் மகன் மன்னனாக ஆன பின்னரும் நீதான் நாடாள வேண்டும் என்றாள் அம்பாலிகை. அது என் கடமை என்று விதுரன் சொன்னான். அவன் எழுந்தபோது கூடவே எழுந்தபடி, நீ பீஷ்மரிடம் பேசு. பாண்டுவை அரசனாக்குவதே முறையானது என்று சொல். இன்று வரை பாரத வருஷத்தில் எங்கும் விழியிழந்தவன் அரசனாக ஆனதில்லை என்று ரமேயம் சாரிகையும் சொல்கிறார்கள் என்றாள் அம்பாலிகை. வெளியே வந்தபின் விதுரன் திடீரென்று நின்று சிரித்துவிட்டான். மீண்டும் அவன் கர்மசாலைக்குச் சென்றபோது அமைச்சர்கள் லிகிதரும் தீர்க்கவியோமரும் அவனுக்காகக் காத்திருந்தனர். களஞ்சியக் காப்பாளரான லிகிதர் களஞ்சியத்திற்கு வந்திருக்கும் நிதியின் அளவையும் வரித்தொகுப்பாளரான சோமர் வரிகள் கொள்ளப்படும் அளவையும் அவனிடம் குறிப்புகளாக அளித்தனர். நீளமான தாளியோலைகளில் எழுதப்பட்டிருந்த குறிப்புகளை முழுமையாக அவன் வாசித்தான். சிறிய தகவல்களைக் கூட இருமுறை வாசித்து நினைவில் நிறுத்திக் கொண்ட பின் சுவடுகளைக் கட்டி பீடத்தில் வைத்தான். பெருமூச்சுடன் அவர்களே பேச்சைத் தொடங்கட்டும் என்று காத்திருந்தான்.
மேலும் குறைந்து வருகிறது என்று சோமர் சொன்னார். இதை பேரரசியிடம் முன்னரே குறிப்புணர்த்தியிருந்தேன். விதுரன், சோமரே, சுங்கம் தொடர்ச்சியாக குறைவதை புரிந்து கொள்ள முடிகிறது. கங்கை கரை முழுக்க வேறு வலுவான அரசுகள் உருவாகியுள்ளன. அங்கு பெரிய படகுத்துறைகளும் சந்தைகளும் பிறந்துவிட்டன. அஸ்தனபுரிக்கு வரும் வணிகர்கள் குறைகிறார்கள். நம் வரிச்செல்வம் பங்கிடப்படுகிறது. ஆனால் வேளாண் வரிகள் எப்படி குறைய முடியும்? ஆயர்களின் வரிகளும் தொடர்ந்து வீழ்கின்றன. புதிய ஜனபதங்களை தொடர்ச்சியாக உருவாக்காத எந்த அரசிலும் வரிச்செல்வத்தில் வீழ்ச்சி இருக்கும் என்று பொருள்நூல்கள் சொல்கின்றன என்று சோமர் சொன்னார். அரசுகள் உருவாகும்போது வரி காட்டில் துளிகள் திரண்டு நதியாகி ஏரியை அடைவது போல களஞ்சியத்தை வந்தடைகிறது. அந்த வரிச்செல்வத்தைக் கொண்டு அரசுகள் மேலும் தங்களை வலுவாக்கிக் கொள்கின்றன. அரசு வலுவடையும் போது மக்கள் மேலும் மேலும் அந்நாட்டில் குடியேறுகிறார்கள். ஜனபதங்கள் பெருகுகின்றன. வரிச்செல்வம் தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கும். சோமர், ஆனால் சூதரே, அதன் உச்சம் என ஒரு புள்ளி உண்டு. அங்கே இருபக்கமும் துலாக்கோல் சமநிலையை அடைகிறது. ஜனபதங்கள் மேலும் விரிவடைய முடியாத முழுமையை அடைந்து விடுகின்றன. ஆகவே வரிச்செல்வம் நிலையான அளவை அடைகிறது. மறுபக்கம் ஓர் அரசு நிலையானதாக அமைந்து மன்னன் புகழ் பெற்றுவிட்டால் அவனைத் தேடி வைதிகர்களும் சூதர்களும் இரவலர்களும் வந்து கொண்டிருப்பார்கள். அவன் செய்ய வேண்டிய அறப்பணிகள் அதிகமாகிக் கொண்டே செல்லும். ஒரு கட்டத்தில் வரிச்செல்வமும் அரசுச் செலவும் நிகராகிவிடும். புதிய ஜனபதங்களை உருவாக்க களஞ்சியத்தில் மிகச் செல்வம் இருப்பதில்லை என்றார். சோமர் தொடர்ந்தார். நிலையான அரசு சீரான பொருள் வளர்ச்சியை உருவாக்குகிறது. வரிச்செல்வத்தை கொடுத்த பின்னரும் மக்களிடம் செல்வம் எஞ்சுகிறது. செல்வம் வழியாக கலைகளும் கல்வியும் வளர்கின்றன. குலங்கள் வளர்கின்றன. விழாக்களும் கொண்டாட்டங்களும் உருவாகின்றன. மக்கள் செலவிடும் செல்வம் அதிகரிக்கிறது. மேலும் மேலும் செல்வத்துக்கான தேவை அவர்களிடம் உருவாகிறது. அந்த தேவைக்கு ஏற்ப நிலங்களும் கன்றுகளும் பொருள் தராமலாகின்றன. மக்களிடமும் செலவு வளர வருகை நிலைக்கும் நிலை. ஏறக்குறைய பாரத வருஷத்தின் 56 சத்திரிய நாடுகளிலும் இன்றிருக்கும் இக்கட்டு இதுதான். அதன் உச்சகட்ட இக்கட்டு அஸ்தனபுரிக்கு இருக்கிறது இல்லையா என்றான் விதுரன். ஆம், ஏனென்றால் நாம் உச்சத்தில் இருக்கும் தேசம் என்றார் லிகிதர். விதுரன், இதற்கு என்ன வழி சோமரே என்றான். அமைச்சரே, குரங்குகள் காட்டில் கனியும் காயும் போதாமலானால் ஊனுண்ணத் தொடங்கிவிடும். அதை மர்க்கடகதி என்று பொருளின் வழியறிந்த ரிஷிகள் சொல்லியிருக்கிறார்கள். விதுரன் அவரை பார்த்தான். போர் மட்டுமே இந்த இக்கட்டில் இருந்து நாடுகளை மீட்க முடியும் என்றார் சோமர் உறுதியாக.
அதை நான் பலமுறை பேரரசியிடம் சொன்னேன். அவரும் அவ்வெண்ணம் கொண்டிருக்கிறார். அதாவது நம்மை விட வலுவற்ற நாடுகளை தாக்கி அழிப்பது, அவர்களின் செல்வங்களை கொள்ளையடிப்பது, அவர்களின் வரிச்செல்வத்தை கப்பம் என்ற பேரில் பிடுங்கிக் கொள்வது இல்லையா என்றான் விதுரன். சோமர் புன்னகை செய்து, ஊனுண்ணும்போது நாம் செய்வது அதைத்தானே என்றார். இன்னொரு உயிர் தனக்காகவும் தன் குட்டிகளுக்காகவும் தன் உடலை வளர்த்து வைத்திருக்கிறது. அதை பிடித்து கிழித்து உண்கிறோம் அல்லவா? அது க்ஷத்ரியர்களின் நெறியாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் என விதுரன் தொடங்கியதும் சோமர், அரசே போர் என்பது க்ஷத்ரியர்களின் குலறம், அரசுகளின் வாழ்நெறி. வெட்டுவதற்காகவே வாட்கள் செய்யப்படுகின்றன என்றார். இந்த இக்கட்டு அஸ்தினபுரிக்கு 3 முறை வந்துள்ளது. மாமன்னர் புரூரவஸ் கங்கையின் கரையில் இந்நகரை அமைத்தார். அன்று இது சந்திரபுரி என்று அழைக்கப்பட்டது. சந்திரபுரியின் ஆட்சியில் அன்று 18 ஆயர் கிராமங்கள் மட்டுமே இருந்தன. ஆயர்களின் செல்வம் வந்து கொண்டிருந்தது. அதைக் கொண்டு நகரம் வளர்ந்தது. இங்கிருந்து கங்கை வழியாக நெய்வங்கம் வரை கொண்டு செல்லப்பட்டது. அச்செல்வத்தைக் கொண்டு காடுகளை அழித்து வேளாண் நிலங்களை புரூரவசின் மைந்தர் ஆயுஷ் உருவாக்கினார். அந்நிலத்தில் குடியேறிய மக்கள் வேளாண் தொழில் செய்து வரிச்செல்வத்தை உருவாக்கினர். கங்கை வழியாக நாம் தானியங்களையும் பழங்களையும் விற்கத் தொடங்கினோம். நகுஷ மன்னரின் காலகட்டம் ஓர் உச்சம். அதன்பின் மீண்டும் பொருள் சரிவு தொடங்கியது. புரு சக்கரவர்த்தியின் ஆட்சியில் அதை புதிய சந்தைகளை அமைத்து ஒருதலை முறைக்காலம் எதிர்கொண்டனர். துஷ்யந்தரின் காலகட்டத்தில் அஸ்தினபுரம் வளர்ச்சியற்று தேங்கி நின்றது. அதை மீட்டவர் பாரதவர்ஷத்தின் முதல் சக்கரவர்த்தியான பரதர். சந்திரபுரியில் இருந்த முழுச் செல்வத்தையும் அவர் படைகளும் ஆயுதங்களுமாக ஆக்கினார். அவரது படைகள் உத்தர பாரதவர்ஷத்தில் அன்றிருந்த 118 க்ஷத்ரிய அரசர்களையும் வென்று கப்பம் கொண்டன. 56 க்ஷத்ரிய அரசுகளாக மன்னர்களை வகுத்தவரும் அவரே. அந்தக் கப்பம் மேலும் 5 தலைமுறை காலம் இந்நகரைக் காத்தது. அடுத்த இக்கட்டுநிலை பிருகக்ஷத்திரன் காலகட்டத்தில் உருவானது. அதிலிருந்து நம்மை மீட்டவர் மாமன்னர் ஹஸ்தி. அவர்தான் படை கொண்டு சென்று 18 நாடுகளை வென்று கங்கைக் கரையில் இருந்த அனைத்துச் சந்தைகளையும் நம் ஆட்சிக்குள் கொண்டு வந்தார். வங்கம் வரை நாம் சுங்கம் கொள்ளத் தொடங்கினோம். குருவின் ஆட்சிக்காலம் வரை நம் கொடி பறந்து கொண்டுதான் இருந்தது. பின்னர் தொடர்ந்து சிறிய ஏற்றமும் இறக்கங்களும் இருந்தன. இப்போதுதான் தொடர்ச்சியான வீழ்ச்சி தெரிகிறது. இப்படியே சென்றால் இன்னொரு தலைமுறைக்குள் அஸ்தினபுரி அடிமைப்பட்டுவிடும்.
லிகிதர், பெரும்படையெடுப்புகள் சில நடந்தாக வேண்டும் அமைச்சரே. அதைத் தவிர பிறிதொரு வழி தெரியவில்லை என்றார். விதுரன் புன்னகையுடன், லிகிதரே, இதிலுள்ள இக்கட்டு என்னவென்றால் போர் என்பது யானைச் சண்டை போல. ஒரு யானை தோற்றோடும். ஆனால் வென்ற யானைக்கும் அதே அளவுக்கு புண்ணிருக்கும். வென்ற யானை மறுநாளே உயிர் துறக்கவும் கூடும். ஒரு போரை நிகழ்த்த அஸ்தினபுரியும் தன் செல்வத்தை அழிக்க வேண்டியிருக்கும். ஏராளமான வீரர்களை இழக்க வேண்டியிருக்கும் என்றான். ஆம், அதுவும் நலம் செய்யும். அமைச்சரே, போரிடும் நாடுகள் மட்டுமே உயிர்த்துடிப்புடன் உள்ளன என்பதை கவனியுங்கள். போர் வழியாக நம் படைகளில் ஒரு பகுதியை நாம் இழக்கிறோம். உடனடியாக நோக்கினால் அது இழப்பே. ஒரு நாட்டில் உழைப்பவர்களை விட வீரர்கள் மிகுந்துவிடக்கூடாது. முதிய வீரர்கள் எந்த ஒரு தேசத்துக்கும் சுமை. காட்டில் இளம் மிருகங்கள் மட்டுமே இருக்கின்றன. அவ்வாறு இருக்கும் காடுதான் வாழும் பசுமை. விதுரன் புன்னகை செய்தான். சோமர், போருக்காக நம் கொல்லர்களும் தச்சர்களும் உழைப்பார்கள். நம் வயல்களில் புத்தெழுச்சி நிகழும். போரில் நாம் இழக்கும் செல்வத்தை மிகச்சில நாட்களிலேயே திரும்ப ஈட்டிவிடலாம். ஒரு போர் மேலும் 20 ஆண்டு காலம் வரிச் செல்வத்தை தொடர்ச்சியாக வளரச் செய்யும். சூதரே, தேசங்கள் மரங்களைப் போல. வளர்ச்சி நின்ற கணம் அவை இறக்கத் தொடங்குகின்றன. நாம் உடனடியாக வாளெடுக்க வேண்டும் என்கிறீர்கள் என்று விதுரன் சிரித்தான். நாம் மட்டுமல்ல, இன்றுள்ள அனைத்து க்ஷத்திரியர்களும் அந்நிலையில் இருக்கிறார்கள். நாம் போரிடவில்லை என்றால் அவர்கள் நம்மிடம் போரிடுவார்கள் என்றார் லிகிதர். ஏன் வணிகம் மூலம் வரிச்செல்வத்தை அதிகரிக்க முடியாதா என்ன என்றான் விதுரன். சூதரே, போரில்லாமல் வணிகம் நிகழும் காலம் என்றாவது இருந்திருக்கிறதா? நாம் இன்று செய்யும் வணிகம் ஹஸ்தியும் குருவும் பிரதீபரும் செய்த போர்களினால் உருவானது. நாம் சிந்துவையோ கங்கையையோ முழுமையாக கைப்பற்றாமல் எதிர்காலத்தில் வணிகமே செய்ய முடியாது என்றார் லிகிதர். சோமர், பேரரசி காந்தாரத்தின் மண உறவை நாடுவதும் இதனாலேயே என்று சொன்னார். கங்கைக்கரையின் அனைத்து அரசுகளையும் நமக்கு கப்பம் கட்டக்கூடியவையாக ஆக்கி வங்கம் வரை கங்கையை நாமே ஆட்சி செய்யலாமென நினைக்கிறார்கள். அது நிகழ்ந்தால் நாம் கடல் வணிகத்தில் நுழைய முடியும். கடல் வணிகத்தின் செல்வம் வரத் தொடங்கினால் நாம் இமயமலை அடிவாரத்திலும் விதர்ப்பத்திலும் உள்ள அனைத்து காடுகளையும் ஜனபதங்களாக ஆக்க முடியும். அடுத்த 10 ஆண்டு காலத்தில் ஆரியவர்த்தம் முழுவதையும் ஆட்சி செய்வோம். சீனத்தில் இருக்கும் பெருநிலம் கொண்ட பேரரசுகளைப் போல நாமும் ஆவோம். விதுரன், நான் சூதன் சோமரே, உங்களைப் போல க்ஷத்திரியர் அல்ல, லிகிதரைப் போல வைசியரும் அல்ல. நான் போரை ஏட்டில் நிகழ்த்துவதை கற்றிருக்கிறேன். வாளும் குருதியும் சந்திக்கும் போர் என்பது என்னை அச்சுறுத்துகிறது.
போரல்லாத வழிகளை முழுமையாக பரிசீலிக்க வேண்டுமென்றே என் நெஞ்சு எண்ணுகிறது என்றான். சூதரே, இந்நகரை நீங்கள் பாருங்கள். இது பொன்னகரம், கலைநிலையம், காவியவேதி, வேதபுரி, அறபூமி என்றெல்லாம் புகழப்படுகிறது. ஆனால் ஒரு வீரனின் கண்ணில் இது என்ன? இது ஒரு மாபெரும் ஆயுதக் குவியல். 2000 யானைகளாலும் 20,000 வீரர்களாலும் அவர்களின் ஆயுதங்களாலும் காக்கப்படும் ஒரு பெரும் கோட்டை, அவ்வளவுதான். ஆயுதங்கள் அமைதியைக் கொண்டு வருமென்பது ஒரு பெரும்பொய். ஒரு வாள் வார்க்கப்பட்டால் அது உயிரை எடுத்தே தீரும். பாரதவர்ஷத்தில் இன்றிருக்கும் ஆயுதங்களெல்லாம் பலகாலமாக காத்திருக்கின்றன. அவை உரைவிட்டு வெளியே வந்தேயாக வேண்டும். விதுரன் சிரித்து, எதற்கு என்றான். லிகிதர் சிரித்து, புதிய ஆயுதங்களை உருவாக்க புதிய கொல்லர்களும் புதிய தச்சர்களும் உருவாக வேண்டாமா என்ன என்றார். சோமர் சிரித்துக் கொண்டு, மனிதர்களுக்கு இறப்புண்டு. இல்லையேல் பூமியே முதுமையால் நிறைந்துவிடும். நாடுகளும் இறந்தாக வேண்டும். ஆகவே போர் வேண்டும் என்றார். விதுரன், அமைச்சரே, போரில்லாமல் அரசுகளில்லை என்பதை நானும் ஏற்கிறேன். ஆனால் அஸ்தினபுரி உறுதியாக வெல்லும் என தெரியாத ஒரு போரை ஒருபோதும் நான் அனுமதிக்கப் போவதில்லை என்றான். அப்படியென்றால் காந்தாரத்தை நம்முடன் நிறுத்துவோம். இன்றிருக்கும் களஞ்சியத்துடன் தொடர்ந்த படையெடுப்புகளை நிகழ்த்த நம்மால் முடியாது. காந்தாரத்தின் நிதி நம் கைகளுக்கு வருமென்றால் நம்மால் கங்கையை வெல்ல முடியும் என்றார் சோமர். அஸ்தினபுரி போர் குறித்துவிட்டது சூதரே. அதை எப்படி வெற்றிகரமாக நடத்தி நம் களஞ்சியத்தை நிறைப்பது என்று மட்டுமே இனி நீர் எண்ண வேண்டும் லிகிதர் சொன்னார். விதுரன் சிந்தனையுடன் தலையை அசைத்தான். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.